பாத்ரூம்குள்ளார யாரும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவ்வளோ அழுக்கு இருந்துருக்குது அவன் மேலே. அந்த அழுக்கையெல்லாம் இது பண்ணி ஒரு உருண்டையாக பிடிச்சி ஒரு குழந்தையாக மாற்றி உட்கார வச்சு காவல் காக்கிறதுக்கு வச்சுட்டு போகிறான். அப்படி வந்தது தான் விநாயகர்னு ஒரு கதை. அதைத்தான் periyar என்ன சொன்னார், கதை எழுதுறதுல கூட ஒரு நாகரிகம் இல்லையாடா, எவ்வளவு கேவலமாக இருக்குது, இதை வந்து எப்படிடா கடவுள்னு கும்பிட சொல்கிறேன்னு சொல்லி தான் பிள்ளையார் சிலையை உடைச்சார். இன்னும் சில கதைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் வந்து பப்ளிக்காக பேச முடியாது, அவ்வளோ ஆபாசமான கதைகள். விநாயகரை தமிழ் கடவுளான முருகனுக்கு அப்பா அண்ணன்னு சொல்லி முருகனை கேவலப்படுத்துறதுக்கு பயன்படுத்தணும். முருகன் வந்து ஒரு முட்டாள், விநாயகர் புத்தாலிங்கிறதுக்கு தான் பழனி கதையெல்லாம் சொல்கிறேன்.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
எப்படி வெள்ளையர்களை எதிர்க்கிறதுக்கு அரசியல் கட்சி ஊர்வலத்தை தடை விதித்த போது விநாயகரை பயன்படுத்தி ஊர்வலம் போனாங்களோ அதே இதை பயன்படுத்தி இங்கே வந்து இந்துத்துவா பரப்புறதுக்கு முஸ்லீம்களை எதிர்க்கிறதுக்கு அந்த விநாயகர் ஊர்வலத்தை தமிழ்நாட்டில் பயன்படுத்தும். பௌத்த மதம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே வந்து அரச மரத்தடியில் ஐராவதம் யானை வைப்பாங்க. பின்னாடி வந்த சனாதன மதம் அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பையெல்லாம் பார்த்துச்சு, ஒன்றும் நடக்கலை, பேசாமல் அக்செப்ட் பண்ணு அக்செப்ட் பண்ணது மாத்திரம் இல்லாமல் முழு முதற் கடவுளாக விநாய சனாதனத்துக்கு வந்துருச்சு. இவங்க சாமியை கும்பிட்றதுக்கு முன்னாடி பெரு விநாயகரை கும்பிடணுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ தான் அதனால தான் அந்த பிள்ளையாருக்கு வந்து வாதாபி கணபதினு பேர். வாதாபியிலிருந்து கொண்டு வந்த கடவுள் தான். ஏழாம் நூற்றாண்டு வரையில் விநாயகர் வழிபாடுங்கிறது எங்கேயுமே கிடையாது. சங்க இலக்கியங்கள் அது இல்லைன்றது அதை விட்டுருங்க, அது வேறு விஷயம். பக்தி இலக்கியங்களில் கூட இல்லை. விநாயகர் எங்கே வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அரச மரத்தடி. எந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அரச ஓ அரச மரத்தடி தான் இருக்குது.
அரச மரத்துக்கடியில.
அரச மரத்தடி பிள்ளையார்னே பேர். அதுக்கு காரணம் என்னன்னா,
வணக்கம் சார். விநாயகர் சதுர்த்தி. ஆஹ் விநாயகர் அப்படிங்கிறவரு கடவுள் அப்படிங்கிறத தாண்டி அவருக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்கிறதாகவும், அதாச்சும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுறதுலயே பெரிய அரசியல் இருக்கிறதா பார்க்கப்படுது இல்லையா? ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது எப்படி ஒரு மராட்டியர்களால கொண்டாடப்பட்ட ஒண்ணு இப்ப தமிழ்நாடு முழுக்க ரொம்ப பிரபலமா கொண்டாடப்படுது, இதுக்கான காரணம் என்ன?
பிரபலமாக விநாயகர் சதுர்த்தி முதல்ல இருந்தே இருக்குது. மராத்தியர்கள் கொண்டாடினாங்கிறது வேறு விஷயம். மராத்தியர்களுக்கு அது மிகப்பெரிய கடவுளாக அவங்க வச்சுருக்காங்க, அது வேறு விஷயம். விநாயகர் வந்து இப்போ சனாதன மதத்துக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. விநாயகர் வந்து உண்மையில் யாருன்னா பௌத்த மத சின்னமான ஐராவதங்கிறது தான் விநாயகர். போதி மரங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ஊரில் இருக்கிற அரச மரம் தான் போதி மரம். போதி மரத்துக்கு அடியில் தான் புத்தருக்கு ஞானம் பிறந்து, அதனால் போதி மர புத்தர்னு பேர். அந்த அவருடைய இது அந்த மதத்தில் அந்த மதத்தில் அவங்க நாத்திகம் பேசணும் மதம், கடவுள் கிடையாது அவங்களுக்கு. முதன் முதலாக உலகத்தில் நாத்திகத்தை பற்றி பேசி அதை ஒரு மதமாக உருவாக்குனது புத்தர் தான். அதனால் அவங்களுக்கு இது சாமி கிடையாது. ஆனால் அவங்க புனித சின்னமாக போட்டுனது வந்து இந்த ஐராவதங்கிற ஒரு யானை. அந்த யானை வந்து இந்திரனுக்கு, இந்திரன்ற ஒரு இதை வந்து தெய்வத்தை அவங்க கட நாத்திகம் பேசினாலும் இந்திரனை வந்து அவங்க கடவுள் மாதிரி ஒரு ஒரு சூப்பர் பவராக பௌத்தர்கள் ஏற்றுக்குவாங்க. இந்திரனுடைய வாகனமாக ஐராவதம் யானை. இந்த ஐராவதம் யானை பௌ பௌத்த மதம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே வந்து அரச மரத்தடியில் ஐராவதம் யானை வைப்பாங்க. பின்னாடி வந்த சனாதன மதம் அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பையெல்லாம் பார்த்துச்சு, ஒன்றும் நடக்கலை, பேசாமல் அக்செப்ட் பண்ணிட்டு அக்செப்ட் பண்ணது மாத்திரம் இல்லாமல் முழு முதற் கடவுளாக விநாய சனாதனத்துக்கு வந்துருச்சு. இவங்க சாமியை கும்பிட்றதுக்கு முன்னாடி பெரு விநாயகரை கும்பிடணுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இது தமிழ்நாட்டுக்கும் விநாயகருக்கும் பெரிய சம்மந்தம் கிடையாது. சைவ சைவ சமயத்தை சேர்ந்தது விநாயகருங்கிறாங்க. இப்போ விநாயகருக்கு வந்து நெத்தியில் இது தான் நாமம் தான், இதை ஐ மீன் பட்டை தான் தீட்டுறாங்க.
பட்டை.
சிவன் கோயிலில் தான் அது இருக்குது. விநாயகருக்கும் சைவத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அது என்ன அப்படின்னாக்கா, சைவகருடைய வந்து பைபிள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, வேத புத்தகம்னு எடுத்தீங்கன்னா பன்னிரு திருமுறைகள் நாயன்மார்களால் பாடப்பட்டது. அதில் விநாயகரை பற்றி ஒரு வரி கூட கிடையாது. ஏழாம் நூற்றாண்டில் பாடப்பட்ட அப்பர், சுந்தர, மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் ஆகியோரால் இயற்றப்பட்ட மற்ற நாயன்மார்களால் இயற்றப்பட்ட பன்னிரு திருமுறைகளில் விநாயகரை பற்றி எந்த குறிப்பும் கிடையாது. ஆக அது விநாயகர் வந்து ச சனாதன மதத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. பௌத்த மதத்து சின்னமான ஐராவதத்தை தான் அவங்க வந்து விநாயகருங்கிற பேரில் கும்பிடுறாங்க. விநாயகர் ரொம்ப பெருசாக ஆக்குறது வந்து ஒரு எப்போ இருந்தானே தெரியாத ஒரு ஒரு அதியமான் காலத்திலெல்லாம் இருந்த ஒரு ஔவையாரும், அதுக்கு பிறகு ஔவையாருங்கிற பேர் ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க. பின்னாடி வந்த ஔவையார் தான் விநாயகருக்கு நம்ம பெரிய இதெல்லாம் கொடுக்குறார். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன், கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படிங்கிறார். அவங்ககிட்டே வந்து தமிழ் மூணையும் கொடுன்னு கேட்குறா. அந்த பாட்டில் பல இந்த பாட்டுக்கு நிறைய விமர்சனங்கள் உண்டு. கடவுளுக்கே லஞ்சம் கொடுத்தா தான் வேலை நடக்குங்கிறத வந்து ஔவையார் அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. ஆக லஞ்சங்கிறது வந்து காலாகாலமாக இருக்கிறதுக்கு இந்த பாட்டு. ஏன்னா விநாயகருக்கு என்னென்ன கொடுக்குறாங்க, பால், தெளிதேன், பாகு, பருப்பு இவை நாளையும் கலந்து உனக்கு நான் தருவேன். இவ்வளோ லஞ்சம் உனக்கு கொடுக்குறேன், நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்று தான், நான் நாலு உனக்கு தர்றேன், மூணு எனக்கு தான் சொல்லி கடவுளுக்கே லஞ்சம் கொடுக்கறதுக்கு எப்படி என்ன பாட்டு எழுதுன பாட்டு அப்படிங்கிற மாதிரி உண்டு. ஆக விநாயகருங்கிறத வந்து பௌத்த மத சின்னத்தை வந்து பின்னாடி வந்த சனாதன மதம் அதை அழிக்க முடியாமல் போய் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு முழுமுதற் கடவுளாகவே வச்சுக்கிட்டாங்க. விநாயகர் வழிபாடு எப்போ வருதுன்னா, நரசிம்ம பல்லவன், மகேந்திர பல்லவன் சமணன்லேருந்து சைவனாக மாறுறான். சைவனாக மாறுறதுக்கு எதிர்த்து தான் புலிகேசி படை எடுத்துக்கிட்டு வர்றான். வாதாபி மகாராஷ்டிராவுக்கு பார்டர். வாதாபிங்கிறது வந்து போ ஏறத்தாழ பூனாவுக்கு பக்கத்தில் தான் இருக்குது.
ம், ம்.
அங்கே அதனுடைய ரா அதனுடைய ராஜா வந்து புலிகேசி. புலிகேசி வந்து மகாராஷ்டிராவுடைய க மன்னராக கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு மகாராஷ்டிராவுடைய பல பகுதிகள் அவனுக்கு உள்ளடக்கி இருந்தது. அந்த புலிகேசி மகேந்திர பல்லவனை தோக்கடிச்சிடறான். தோக்கடிச்சிட்டா அவன் மகேந்திர பல்லவன் அவங்ககிட்ட வந்து சரண்டர் ஆகி ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. அவன் திரும்பி போயிடுறான். இந்த அவமானத்தை சகிச்சுக்காத அவனுடைய மகன் நரசிம்ம பல்லவன், மகேந்திர பல்லவனுடைய மகன் நரசிம்ம பல்லவன் புலிகேசி ஒளிச்சே கட்டுன்னு படையெடுத்துட்டு போகிறான் வாதாபிக்கு. புலிகேசியை கொண்டுடுறாங்க. கொண்டுட்டு வாதாபி நகரத்தையே தீக்கிரையாக்குறாங்க. அந்த அந்த மாதிரி இதை அழிக்கும் போது, அந்த நகரத்தையே அழிக்கும் போது அவனுடைய புலிகேசியோட கோட்டை மிகப்பெரிய கோட்டை. அந்த கோட்டை வாசலில் பெருசாக இந்த உருவம் இருக்குது. இது என்னடான்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, அந்த கோட்டை தளபதிகள்லாம் சொல்கிறாங்க, புலிகேசி மாத்திரம் இல்லைங்க, எங்களுடைய பௌத்த மதத்தினுடைய மிகப்பெரிய சின்னம், இதை வணங்கிட்டு தான் புலிகேசி எந்த வேலையும் ஆரம்பிப்பார் அப்படின்னு உடனே அப்போ நரசிம்ம பல்லவனுடைய தளபதியாக இருந்தவன் வந்து பரஞ்சோதின்னு பேர். அந்த ஆள் தான் பின்னாளில் சிறுத்தொண்ட நாயனாராக மாறுறார். பிள்ளைக்கறி சமைத்த சிறு தொண்டர் இருந்தாங்க, அவர் அவராக மாறுறவர். அந்த பரஞ்சோதி உடனே இந்த விநாயகர் இந்த ஐராவதத்தை எடுத்துக்கிட்டு வந்து பிரதிஷ்டை பண்ணி கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அதனால தான் அந்த பிள்ளையாருக்கு வந்து வாதாபி கணபதினு பேர். வாதாபியிலிருந்து கொண்டு வந்த கடவுள் தான். ஏழாம் நூற்றாண்டு வரையில் விநாயகர் வழிபாடுங்கிறது எங்கேயுமே கிடையாது. சங்க இலக்கியங்கள் அது இல்லைன்றது அதை விட்டுருங்க, அது வேறு விஷயம். பக்தி இலக்கியங்களில் கூட கிடையாது, பக்தி இலக்கியங்களும் கிடையாது. பின்னாடி வந்த பிற்காலத்தில் வந்த ஔவையார் அதியமானோடு இருந்த ஔவையார் இல்லை. நெல்லிக்கனி அதியமானக்கிட்ட நெல்லிக்கனி சாப்பிட்ட அந்த ஔவையார் வந்து சங்க காலத்தை சேர்ந்த அவை இல்லை, இவ பின்னாடி வந்த ஔவையார். நாலு ஔவையார்கள் சொல்கிறாங்க. அது பிற்கா பிற்காலத்தில் வந்த ஔவையார் தான் விநாயகர் பெருசாக கும்பிடுறாங்க. நரசிம்ம பல்லவ அது பலு புலிகேசி வாதாபி யுத்தத்துக்கு பிறகு தான் விநாயகர் வழிபாடு இங்கே வருது. அதான் அதனால தான் அந்த விநாயகர் எங்கே வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அரச மரத்தடி. எந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அரச ஓ அரச மரத்தடி தான் இருக்குது.
அரச மரத்துக்கடியில
அரச மரத்தடி பிள்ளையார்னே பேர். அதுக்கு காரணம் என்னன்னா பௌத்த மதத்தை சேர்ந்தவர், அதனால தான் அந்த பேர்.
பௌத்த
இவங்க ஏற்றுக்கிட்டாங்க, முழு முதற் கடவுளாக போயிட்டாங்க. இன்றைக்கி அதை வந்து பெருசாக இவனுங்க தான் கும்பிடுறாங்க. ஆக பௌத்த மதத்தை அழிக்க முடியல, நாட்டுக்குள்ளார இருந்து வெளியே அமிச்சிட்டாங்களே ஒழிய. கடைசியில் என்னாச்சு, இவனுங்க உருவாக்கின சனாதன மதம் ஹிந்தி பேசுகிற மாநிலங்களை தவிர வேறு எங்கே இருக்குது இந்து மதம்? அதே சமயத்தில் பௌத்த மதம் கிழக்காசியா பூரா பௌத்த மதம் தானே. அந்த பக்கம் பூரா இறங்கிட்டிங்கன்னா, இந்தியாவை தாண்டினீங்கன்னா பர்மா, ப இந்தோனேஷியா, மலே மலேசியா, சிங்கப்பூர், இது பிலிப்பைன்ஸ், ஜாவா, போர்னியோ அப்படின்னு அப்படியே போயிட்டே இருக்கிறது. சைனா, ஜப்பான் எல்லாமே உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய மதம். கிறிஸ்தவ மதம் பெரிய மதம் நம்பர் ஒன்று, இஸ்லாம் செகண்டு, மூணாவது பௌத்த மதம். இன்றைக்கும் போங்க சைனாவில் பௌத்த மத சின்னங்கள் பெரிய பெரிய மலைகளில் பார்த்தீங்கன்னா அப்படி சில காடுகளை இது பண்ணாங்க, மரங்களை வெட்டி பார்த்தாக்கா உள்ள ஒரு பௌத்தர் சிலை இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்குது. மதத்தை மா இது பண்ண முடியல, அந்த அளவுக்கு பௌத்த மதம் உலகம் முழுவதும் பரவிடுச்சு. அது இந்து மதம் இவங்க இவனுங்க ட்ரை பண்ணி ஒழிச்சு கட்டின நேபாளத்தில் தான் புத்தருடைய அம்மா அப்பா எல்லாமே நேபாளத்தில். அங்கே புத்த அதை வந்து நேபாளத்தை வந்து இந்து இந்து நாடுன்னு மாற்றினானுங்க. இவ்வளோலாம் பண்ணானுங்க, ஒன்றும் நடக்கலை. பௌத்த மதம் பரவிட்டு தான் போச்சு. இன்றைக்கி கடைசியில் என்னாச்சுன்னா ஐராவதத்தை வந்து விநாயகர்னு சொல்லி இவன் கும்பிட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கான். பௌத்த மத சாமியை கும்பிட்றான். நாளைக்கு அவன் எல்லா சனாதனவாதி ஐயர் ஐயர் எல்லாரும் பௌத்த மதத்தை கும்பிட போகிறானுங்க. அவனுங்களெல்லாம் வாழ்த்து சொல்கிறோம், புத்தம் சரணம் கச்சாமி அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்கிறோம்.
சார், ஃபர்ஸ்ட் வந்து இது பூனேல ஸ்டார்ட் பண்ணியிருக்கு, அப்புறமா வந்து பாம்பேக்கு வந்திருக்கு, அடுத்து வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. இதுக்கான வரலாறு என்ன? தமிழ்நாட்டுக்கு எப்படி கொண்டு வரப்பட்டது?
அது விநாயகர் வழிபாடு வந்து ம மகாராஷ்டிராவில் மிக அதிகம்.
ம்.
இன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா அவங்க அவங்களுக்கு ரெண்டு கோயில் இருக்குது. விநாயகர் கோயில் ஒன்று கடற்கரை ஓரத்தில், மகாலட்சுமி கோயில் ஜுஹு பீச்சில் இருக்கு. அந்த இது சாண்டா அந்த பீச்சில் மகாலட்சுமி கோயில். அவங்க நம்பிக்கையே, அந்த மராத்தியருடைய நம்பிக்கை என்னன்னா, இந்த ரெண்டு தெய்வங்கள் தான் அவங்கள வந்து அவ்வளோ பெரிய பணக்கார மாநிலமாக அதை வச்சிருக்கிறதுக்கு காரணம் அந்த மகாலட்சுமியும் அந்த விநாயகரும் தான்.
விநாயகர்.
விநாயகரை வந்து என்ன பண்ணுச்சுன்னாக்கா, சில மத ச சடங்குகளுக்கெல்லாம் சில தடை ஊர்வலங்களுக்கெல்லாம் தடை விதித்தாங்க. சுதந்திர போராட்டத்துக்கெல்லாம் வெள்ளைக்காரர்கள் தடை விதித்த போது விநாயகர் ஊர்வலங்கிற பேரில் சுதந்திர போராட்டத்தை ஊர்வலத்தை நடத்தினாங்க. அதை நடத்துகிறவர் வந்து திலகர். திலகர் தான் விநாயகர் வழிபாட்டை பெருசாக்கினவர். அவருக்கு அதுக்கப்புறம் தான் அது அப்படி இது வந்தது. இப்போ அது நம்ம தமிழ்நாட்டில் அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது, அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது விநாயகர் வழிபாடு. எல்லா கோயில்கள்லையுமே முதல் கடவுள் வந்து விநாயகர், அப்புறம் தான் மற்ற சாமி எல்லாம். பெருமாள் கோயிலில் அதிகமாக விநாயகர் இருக்காது. அது பெருமாள் கோயில்லையும் விநாயகர் இருக்கிறத பார்த்துருக்கோம்.
விநாயகர் அவர்கள் உருவான வரலாறு எது சார்?
கதைன்னு எடுத்திங்கன்னா அசிங்க அசிங்கமான கதையெல்லாம் இருக்குது. அது என்னாச்சுன்னா, பார்வதி வந்து குளிக்க குளிக்கிறதுக்கு போகிறா. குளிக்கிறதுக்கு போன வந்து பாத்ரூம்குள்ளார யாரும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக த அவ்வளோ அழுக்கு இருந்துருக்குது அவன் மேலே. அந்த அழுக்கையெல்லாம் இது பண்ணி ஒரு உருண்டையாக பிடிச்சி ஒரு குழந்தையாக மாற்றி உட்கார வச்சு காவல் காக்கிறதுக்கு வச்சுட்டு போகிறார். அப்போ சிவபெருமான் போகிறார், அவன் குளிக்கிறான்னு தெரிஞ்ச உடனே தான் உள்ளே போகணுன்னு பார்க்குறாரு. அந்த குழந்தை தடுக்குது, தலையை வெட்டி போடுறாரு, கொண்டு விட்டு வந்துடுறார். போனால் இவ அங்கே ஒரு பிள்ளைய வச்சுருந்தேன்னு என்ன பண்ண, அது யார் பிள்ளை? அது நான் என் என் பிள்ளை தான், உனக்கு எதிரி பிள்ளை, நீ எப்போ இல்லை இந்த அழுக்கையெல்லாம் வச்சு பிள்ளையா பண்ணாங்க. ஐயோ அதை வெட்டி போட்டேன் நான். போய் பார்த்தா அந்த தலையை காணும். அப்போ ஒரு பெண் யானை என்னுடைய தலை அங்கே கிடந்தது, செத்து போய் கிடந்தது. அந்த தலையை எடுத்து அதில் ஒட்ட வச்சு திருப்பி உயிர்ப்பிக்கிறாங்க. அப்படி வந்தது தான் விநாயகர்னு ஒரு கதை. இது மாதிரி இப்போ அதைத்தான் periyar என்ன சொன்னார், கதை எழுதுறதுல கூட ஒரு நாகரிகம் இல்லையாடா, எவ்வளவு கேவலமாக இருக்குது, இதை வந்து எப்படிடா கடவுள்னு கும்பிட சொல்கிறேன்னு சொல்லி தான் பிள்ளையார் சிலையை உடைச்சார். மிகப்பெரிய போராட்டம். என் பங்குக்கு நான் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு சின்னதாக ஒரு பிள்ளையார் வாங்கி போய் நானும் உடச்சிட்டு வந்தேன். அதை அதெல்லாம் பண்ணேன். எங்கள் அம்மா எங்கள் ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்குள்ளார விட மாட்டேன்ட்டாங்க. அந்த அளவுக்கு பிள்ளையாரை உடச்சி அதை அதை பெரிய ரெண்டு போராட்டம் ஆரம்பித்தார். ஒன்று வந்து விநாயகரை உடைக்கிறது ஒன்று, ராமர் படையெடுப்பு.
விநாயகர் உடைப்பு வந்து பெருசாக நடக்காதுன்னு நினச்ச காலத்தில் அது பெருசாக நடந்துருச்சு. தெரு தெருவா போட்டு உடைச்சாங்க. அதில் periyar சிலதெல்லாம் கட்டடையெல்லாம் ஆட்டார். சொந்த செலவில் விநாயகரை வாங்கி ஊன் நீ வாங்கின விநாயகரை தான் உடைக்கணும் அப்படின்ட்டார். அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுத்தால் ஏன் பிள்ளையார் நான் உடைச்சேன் அப்படின்னு சொல்லி தப்பிச்சிட்டாங்க. ராமர் படம் எரிப்புக்கு கவர்மெண்ட் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இது பண்ணி அப்போ எங்கள் அண்ணன் உள்ள தள்ளிட்டாங்க. ஒரு ரெண்டு மாதம் உள்ள போயிட்டார். பாப்பா கெரோசின் டின்னு எரிக்கிறதுக்கு தீவெட்டி ராமர் படம் எல்லாம் எடுத்து வந்து கொண்டு வந்து வச்சார். வச்ச ஒரு ஒரு மணி நேரத்தில் போலீஸ் வந்தது, கொத்தி தூக்கிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் அப்போ அப்போ நான் பக்கத்தில் நின்றுருந்தேன். எங்கள் அம்மா என்னை கூட்டி உள்ளே கூட்டிகிட்டு போச்சு, உள்ள கூட என்ன தூக்கிட்டு போகணும், ஏன்னா நான் எதாவது பண்ணிட போகிறேன் அந்த மாதிரிலாம் பிள்ளையார் உடைச்சது. அப்போ எங்கள் அம்மா ஒரு மாதம் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு வீட்டில் சேர்த்தவே மாட்டேன்டுச்சு. இதை தான் விநாயகர் வர்றாரு. அது இன்னும் சில கதைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் வந்து பப்ளிக்காக பேச முடியாது, அவ்வளோ ஆபாசமான கதைகள். இந்த விநாயகரை தமிழ் கடவுளான முருகனுக்கு அப்பா அண்ணன்னு சொல்லி முருகனை கேவலப்படுத்துறதுக்கு பயன்படுத்தணும். முருகன் வந்து ஒரு முட்டாள், விநாயகர் புத்தாலிங்கிறதுக்கு தான் பழனி கதையெல்லாம் சொல்கிறேன்.
ஆக மொத்தத்துல விநாயகர் அப்படிங்கிற ஒரு தெய்வத்துக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய அரசியல் இருக்கு.
எப்படி வெள்ளையர்களை எதிர்க்கிறதுக்கு அரசியல் கட்சி ஊர்வலத்தை தடை விதித்த போது விநாயகரை பயன்படுத்தி ஊர்வலம் போனாங்களோ, அதே இதை பயன்படுத்தி இங்கே வந்து இந்துத்துவா பரப்புறதுக்கு முஸ்லீம்களை எதிர்க்கிறதுக்கு அந்த விநாயகர் ஊர்வலத்தை தமிழ்நாட்டில் பயன்படுத்துறதுக்கு.
அது முக்கியமான ஒண்ணா இருக்கு இல்லையா? இந்த இந்து அஹ், முஸ்லிம் இவங்களுடைய கலவரத்துக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து நிறைய காரணமா சொல்லப்படுது இல்லையா?
ஆமாம், அந்த கலவரத்தை அந்த ராமகோபாலன் ஒரு ஆள் இருந்தார். அவர் தான் வந்து எழுபது எண்பதுகளில் அந்த ஒரு கதையை ஆரம்பித்தார். முஸ்லீம் மசூதிகள் இருக்கிற ரோட்டில் தான் விநாயகர் ஊர்வலம் போகிறதுன்னு வச்சார். அதை வச்சுக்கிட்டு அந்த மச மசூதி கிட்ட வரும்போது நாயனம் வாசிக்கிறது, மேளம் அடிக்கிறது எல்லாம் இது பண்ணி அங்கே எவ்வளோ தொந்தரவு கொடுக்க முடியுமோ எல்லாம் கொடுக்குறதுன்னு பிளான் பண்ணாங்க. நிறுத்திவிட்டாங்க. இந்த ஊர்வலத்தை தடை பண்ணாங்க. தடை பண்ணி இது பண்ணாங்க. அப்போ periyar பிள்ளையாரை உடைக்கும் போது சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பிள்ளையார்ன்றது வந்து ஒரு ஒரு அநாகரிகமான ஒரு விஷயங்கிறத வந்து நீங்கள் அந்த விநாயகர் சதுர்த்தி நீங்கள் தடுக்கிறது சரியாக இல்லைங்களே, நீங்கள் ஏன் அதை நிறுத்துறீங்க? அந்த விநாயகர் அவங்க என்ன பண்ணுறானுங்க, கடைசியில் கொண்டு போய் ஆற்றுல போட்டு மிதித்து அமுக்கி உடச்சி தூளாக்குறான். மூணு நாள் கும்பிடுறான். அப்புறம் கடலில் கொண்டு போய் போட்டு உடச்சி, அது நாலு நாள் அது தும்பிக்கை உடஞ்சி தலை உடஞ்சி முண்டை மாதிரி எல்லாம் வந்து அது கரை ஒதுங்கி கிடக்கிறதெல்லாம் கிடக்குது. ஆக நீங்கள் உடச்சி உடைச்சதை வந்து அவனே விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு செய்யும்போது அதை ஏன் தடுக்கிறீங்கன்னு ராமகோபாலனுக்கு தான் சொன்னாங்க. periyar செய்கிற வேலை நீ செய்கிறப்பா, கடைசியாக அவர் செய்கிறார், நீ அவர் நீ நீ கடைசியாக செய்கிற அவர் முதல்ல செஞ்சார், வித்தியாசம் என்ன, நீ பிள்ளையாரோட போராட்டம் தானே பண்ணுறான்னு. அப்புறம் தான் அவனுக்கு புரிஞ்சுது.
இதால் இல்லை இப்போ பெரியதா இதை வச்சுக்கிட்டு இந்து முஸ்லீம் கலவரத்துக்கு ட்ரை பண்ணாங்க. இந்த வருஷம் ட்ரை பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அமித்ஷா வந்துட்டு போயிருக்காரு, சான்சஸ் இருக்குது.
வெள்ளையர்களுடைய ஆட்சி காலத்துல வந்து நிறைய இந்த மாதிரியான மூட நம்பிக்கை நிறைந்த நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால வந்து முக்கியமா இந்த விநாயகர் சார்ந்த சில விஷயங்களும் தடை செஞ்சதா சொல்லப்படுது இல்லையா? அதெல்லாம் என்னென்ன?
அதுதான். அதுக்கப்புறம் சுதந்திர போராட்டத்தை வந்து விநாயகரை பயன்படுத்தி ஊர்வலம் போகிறாங்கன்னு போது அதையும் தடுத்தாங்க. தடுத்த போது தான் அப்போ தான் திலகர் சொன்னது, ஸ்வராஜ் my birth right அப்படின்னாரு. சுதந்திரம் என்பது என்னுடைய பிறப்புரிமை அப்படிங்கிற அந்த வேர்டு சொன்னது அப்போ தான். அந்த தடை வீச்ச போது தான் அதெல்லாம் கைது பண்ணி இதெல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த விநாயகர் ஊர்வலம் இன்றைக்கி வந்து பாம்பேயில் பார்த்தீங்கன்னா பிரம்மா பிரம்மாண்டமாக நடக்கும். இன்றைக்கி ஒரு நமக்கு புரியாத ஒரு விஷயம், அவ்வளோ கொண்டாடிவிட்டு அதை ஏன் ஆற்றுல போட்டு உடச்சி தூளாக உடைக்கிறானுங்கிறது இது ஒரு. அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, பௌத்த மத சின்னமான ஐராவதத்தை நம்ம வந்து மூணு நாள் கும்பிட்டோமே, நமக்கு அசிங்கமாக போச்சேன்னு சொல்லிட்டு தான் அவனுங்களே போட்டு உடைச்சிட்றானுங்க அப்படிங்கிறது தான் கதை. அதுதான் காரணம்.
எல்லாத்துக்கும் பின்னாடி தெய்வ நம்பிக்கையா ஒரு விஷயத்த சொல்லிட்டு, ஆனா அதுக்கு பின்னாடி வேற ஒரு காரணம் இருக்கு.
அதுதான். அதாவது விநாயகரை ஒதுக்கவும் முடியல, ஏற்றுக்கவும் முடியல, கும்பிடுற மாதிரி கும்பிட்டு அதை போய் உடைச்சிட்டானுங்க.
அதனால கும்பிடுற மாதிரி கும்பிட்டு.
பௌத்த மத சின்னம் அது எப்படி இருக்கலாம்னு சொல்லி உடைச்சிட்டானுங்க. அதுதான் இதை ஏன் உடைக்கிறானுங்கிறதுக்கு இன்றைக்கி வரலும் எவனும் கதை சொல்ல மாட்டான். காசு கொடுத்து வாங்கிட்டு வருவான். அச்சு பிள்ளையார் வாங்கிட்டு வருவாங்க, கைப்பிள்ளை செஞ்ச பிள்ளையார் வாங்கிட்டு வருவாங்க. இப்போ எங்கள் வீட்டில எல்லாம் அச்சு பிள்ளையார் வாங்க மாட்டாங்க. எங்கள் அம்மா செஞ்ச பிள்ளையார் தான் வாங்கிட்டு வருவாங்க. அது அது நான் சின்ன பையனாக இருக்கும்போது விநாயகரை வாங்கிட்டு வரதுக்கு நான் எங்கள் வேலைக்காரர் நான் போவேன். அவ்வளோ அழகாக செய்வாங்க. அந்த களிமண்ணில் ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு பிள்ளையார் செஞ்சு வைப்பாங்க. சக்க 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 சக்கன்னு பிடிச்சி இது பண்ணி இது பண்ணி பண்ணுவாங்க. அச்சு பிள்ளையாருங்கிறது ஒன்றும் இல்லை, அந்த அச்சு இருக்கும், அதில் வந்து எண்ணெயை தடவுவாங்க, அதில் களிமண்ணை போட்டு அப்படியே நல்லா நீ விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு ஒரு தட்டு தட்டினாங்க, டப்புன்னு அப்படியே விழுந்துடும்.
ஆமா.
அது அது வேறு. இந்த கையில் செய்கிறது அதே ஸ்பீடில் பத்து நிமிஷத்தை செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம ஆளுங்க நிறையா இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு இது. அந்த ஆற்றுல போடுறதுக்கு அந்த வீட்டில் போட்டியெல்லாம் நடக்கும். அதில் வந்து ஒரு ஒத்த காசை வேற வச்சு ஒரு ரூபாயை வைப்போம். அப்போ அப்போல்லாம் ஒரு ரூபாங்கிறது ஒரு ரூபாய்க்கு நீங்கள் பத்து இட்லி சாப்பிட்லாம். அவ்வளோ ப பணத்துக்கு அவ்வளோ மரியாதை இருக்குது. அந்த ஒரு அந்த கிணத்துல அதை ஆற்றுல அதை போட்ட உடனே இருபது பேர் டேவி அடிப்பான் அந்த ஒரு ரூபாய் எடுக்கிறதுக்கு.
<laughs>
இதெல்லாம் ஒரு விளையாட்டப்போ அதெல்லாம் இருந்தது. அதனால் இப்படி தான் வந்தது விநாயகர். இதில் வந்து ஒரு ஒரு பதிவு தான் போட்டாங்க, விநாயகர் பெருமானை என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி விநாயகர் சதுர்த்தியில் வச்சுட்டு இது பண்ணும்போது விநாயகர் சொல்கிறாரு, அட நானே எந்த ஆற்றுல தூக்கி போட்டு என்ன என்ன போட்டு உடச்சி என்ன செதைக்க போகிறான்னு தெரியாமல் பயந்து கிடக்கிறேன், நீ வேற கும்பிட்டு உயிர் எடுக்காதடான்னு.
<laughs>
அது மாதிரி தான். அதுக்கு இதுக்கு காரணமே விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டு பௌத்த மத சின்னமான ஐராவத்தை கும்பிட வச்சுவிட்டாங்களே பாவிங்க, அதை எப்படா கழிக்கிறதுன்னு சொல்லி இந்த விநாயகரை போட்டு உடச்சி தன்னுடைய தீட்டை கழிச்சுக்கிறாங்க. அதுதான் விநாயகர் சதுர்த்தி.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.